ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன் பாருங்கள். கருவேல மரம் அப்படின்னு பார்த்தா மலை வேம்பு மரம், மலைவேம்பு செடி மரம், அது வந்து வேப்ப மரம் மாதிரி இருக்கும். அந்த வேப்ப மரத்தில் இலையை எடுத்து நல்லா அரைத்து எடுத்துக்கணும். அரைத்து எடுத்துக்கின்னு மாதத்தில் மூன்று நாட்கள் மாதவிட மாதவிட வரும் பிறகு மாதத்தில் மூன்று நாட்களுக்கு ஃபஸ்ட்டு நாள் மூணு உருண்டை எடுத்துக்கணும், சாப்பிட்ணும். ரெண்டாவது நாள் இரண்டு உருண்டை எடுத்துக்கணும். மூணாவது நாள் உருண்டை ஒரு உருண்டை எடுத்துக்கணும். இந்த மூன்று நாட்கள் சாப்பிட்டு வந்தீங்களான்னா கருப்பையில் எல்லா பிரச்சனைகளையும் கருத்தரிக்கும்னு சொல்கிறாங்க. குழந்தை பாக்கியங்கள குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மா மூன்று நாட்களுக்கு இந்த மூணு உருண்டை இரண்டு உருண்டை எடுத்துக்கினீங்களான்னா குழந்தை பாக்கியம் நல்லா உறுதியாகும். அடுத்து அடுத்த அப்புறம் பெண்களுக்கு வந்து மாதவிடாய் ஆகிறப்போ வயிறு வலி வயிற்று வலி ஆகும்ல, அப்போ இந்த பிரச்சனைகளை தீர்க்கும். அப்போ இந்த மூணு அந்த மூன்று நாட்களும் உருண்டை எடுத்தாலும் அந்த வயிற்று வலி பூச்சிகள் அதெல்லாம் சுத்தம் செய்யும், கருப்பை வந்து சுத்தம் செய்யும். பெண்களுக்குள்ள மாதாவிடாய் பிரச்சனைகள் இல்லாதவங்களுக்கு வயிற்றுப்புண் எல்லாத்தையும் குணப்படுத்தும். வெள்ளைப்படுதல் வெள்ளைப்படுதல் குணப்படுத்தும். நல்லா பசித்தன்மையை தூண்டும் இந்த வேப்ப மரம் இலை வேம்பு மலை வேம்பு. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் தரும். சாப்பிட்டு பாருங்கள். பெண்களுக்கு எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கும். குழந்தை பாக்கியம் இருக்கிறவங்களுக்கு வந்து நன்றாக கண்டிப்பாக எடுத்துங்க இந்த மலைவேம்பு. மூன்று நாட்கள் நல்லா சாப்பிட்டா மாதத்துக்கு இப்போ ஒரு மாதம் எடுத்துக்கிறீங்க, இப்போ ரெண்டாவது மாதம் ஒரு மாதம் இல்லைன்னா ரெண்டாவது மாதம் எடுத்துங்க, கண்டிப்பாக எடுத்துங்க. கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் தரும், கருத்தரிக்கும், வயிற்று வலியை குணப்படுத்தும், வெள்ளைப்படுதலை குணப்படுத்தும், குழந்தை பாக்கியம் தரும்.